வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் ராம் சரண் நடித்து பெரும் எதிர்பார்ப்புக்கிடையே வெளியாக இருக்கும் படம் கேம் சேஞ்சர். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் வாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கும் நாயகன் ராம்சரண் எடுக்கும் நடவடிக்கைகளால் மாநில அமைச்சரான எஸ் ஜே சூர்யாவின் கோபத்தை சம்பாதிக்கிறாரு. அமைச்சராக இருந்த அவர் முதலமைச்சராகி மாவட்ட ஆட்சியரை மாற்றும் கோப்பில் கையெழுத்திடும் நேரத்தில் தேர்தல் அறிவிப்பு வந்து விடுவதால் அவர் பதவி அதிகாரமற்றதாகி விடுது. எஸ் ஜே சூர்யா தேர்தலில் வென்று மீண்டும் முதலமைச்சர் ஆனாரா இல்லையா என்பதை விவரிக்கும் படம் தான் இந்த கேம் சேஞ்சர். கல்லூரி மாணவர், காவல்துறை அதிகாரி, மாவட்ட ஆட்சியர், சமுதாய போராளி என பல தோற்றங்களில் வராரு ராம்சரண். மாணவர் வேடத்தில் துடிப்பு, காவல் அதிகாரி வேடத்தில் மிடுக்கு, மாவட்ட ஆட்சியர் வேடத்தில் பொறுப்பு, சமுதாய போராளி வேடத்தில் மக்களை காக்கும் தவிப்பு ஆகியவற்றை சரியாக வெளிப்படுத்தி வரவேற்பு பெறாரு ராம்சரண். கூடவே காதல் காட்சிகளில் கனியும் சண்டை காட்சிகளில் துணிவும் காட்டியிருக்காரு. இந்தி நடிகை கியாரா அத்வானி நாயகியாக நடிச்சிருக்காரு. காதலனை நல்வழிப்படுத்தும் வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கேற்ப நடித்திருப்பதோடு பாடல் காட்சிகளில் உடல் அழகை தாராளமாக காட்டியிருக்காரு. எதிர்மறை வேடத்தில் நடித்திருக்கும் எஸ் ஜே சூர்யா தன் வழக்கமான நடிப்பின் மூலம் வேடத்தை நிறைவு செஞ்சிருக்காரு. இன்னொரு நாயகியாக நடித்திருக்கும் அஞ்சலியின் முதுமை தோற்றம் வியப்பு, இளமை தோற்றத்தில் வரும் பாட்டும் அதில் அவர் நடனமும் சிறப்பு. முதலமைச்சராக நடித்திருக்கும் ஸ்ரீகாந்த், கூடவே வரும் சமுத்திரக்கனி, முதலமைச்சரின் மூத்த மகனாக வரும் ஜெயராம் ஆகியோர் கவனம் ஈர்க்கும் வகையில் நடிச்சிருக்காங்க. நகைச்சுவைக்காக இருக்கும் சுனில், வெண்ணிலா கிஷோர் ஆகியோர் சோதிக்கிறாங்க. தமிழ் இசையில் பாடல்கள் கேட்கலாம், பின்னணி இசையில் தாழ்வில்லை. திருவின் ஒளிப்பதிவில் காட்சிகளில் பிரம்மாண்டம். ஜருகண்டி பாடல் காட்சி புது அனுபவம் கொடுக்கும் வண்ணம் அமைஞ்சிருக்கு. கார்த்திக் சுப்புராஜின் மூலக்கதைக்கு திரைக்கதை அமைத்து இயக்கியிருக்கார் சங்கர். ஹைதர் அலி காலத்து கதையை கார்த்திக் சுப்புராஜ் எழுதியிருக்காரு. அதை தன் திரைக்கதை மூலம் சமகாலத்துக்கு கொண்டு வர முயன்றிருக்கார் சங்கர். நல்ல பேச்சாளர்கள் மட்டும்தான் தலைவர்களாக முடியும் என்கிற தப்பான பொது புத்தியின் காரணமாகவே மொத்த கதையும் நடக்குது. அரசு அதிகாரிகளின் செயல்பாட்டு எல்லைகள், அரசியல் சட்ட நடைமுறைகள் ஆகியன பற்றி எந்தவித புரிதலுமின்றி திரைக்கதை எழுதப்பட்டிருக்கு. மொத்தத்தில் இந்த கேம் சேஞ்சர் சொல்ல வந்த கருத்தில் பெரும் பிழையையும் காட்சி அனுபவத்தில் நிறையையும் கொடுக்குது. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.